வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல ஒரு முக்கியமான, அதே சமயம் ரொம்ப உணர்வுபூர்வமான அதிகாரத்துக்குள்ள போக போறோம். அதிகாரம் 129, புணர்ச்சி விதும்பல். பிரிஞ்சு போனவங்க திரும்ப சேர்றதுக்காகவோ இல்ல சேர்ந்திருக்கிறவங்க பிரியாம இருக்கவோ படுற அந்த தீவிரமான ஏக்கத்தை பத்தி இது பேசுது. சரி, இந்த பழைய தமிழ் இலக்கியம் இந்த ஆழமான உணர்வை எப்படி கையாளுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
புணர்ச்சி விதும்பல், இந்த வார்த்தையே கொஞ்சம் ஆழமா இருக்கு இல்லையா? பிரிஞ்சவங்க திரும்ப சேரணும், சேர்ந்தவங்க பிரியவே கூடாதுன்னு நினைக்கிற ஒரு பேரார்வம், ஒரு தவிப்புன்னு சொல்லலாமா?
ஆமா, அது வெறும் ஆசை மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஒரு தீவிரம் இருக்கு அதுல. உள்ளத்தோட ஒரு ஏக்கம். இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, திருக்குறள் மாதிரி அறம், பொருள் இதையெல்லாம் பேசுற ஒரு நூல்ல இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட ரொம்ப அந்தரங்கமான உணர்வுக்கு, அதாவது இந்த புணர்ச்சி விதும்பலுக்குன்னு ஒரு முழு அதிகாரமே 129 இருக்கு. இதுவே அந்த உணர்வோட முக்கியத்துவத்தை காட்டுது இல்ல?
ஆமா ஆங்க. இது வெறும் உடல் கவர்ச்சிவ பத்தி மட்டும் பேசல, உள்ளங்களோட பிணைப்பு, பிரிவோட வலி, திரும்ப சேர்றதுக்கான அந்த தவிப்பு, இதையெல்லாம் கூட இது காட்டுது.
சரிதான். ஒரு நீதி நூல்ல இப்படி ஒரு பகுதி இருக்கிறது உண்மையிலே கவனிக்க வேண்டிய விஷயம். குறள் 1281ல சொல்ற மாதிரி, உள்ள களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்குண்டுன்னு. நினைச்சாலே ஒரு சந்தோஷம், பார்த்தா ஒரு மகிழ்ச்சி, அது காதலுக்கு உண்டு, கள்ளுக்கு இல்லைன்னு சொல்றார்.
இந்த நினைத்தாலே களிப்புங்கிறது கூட அந்த ஏக்கத்தோட ஒரு வெளிப்பாடு தானே. பிரிஞ்சு கஷ்டப்படுறவங்களுக்கு சேர போறத நினைச்சாலே ஒரு சந்தோஷம் வர்ற மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. அது அந்த ஏக்கத்தோட தீவிரத்தை நல்லா காட்டுது. இன்னொன்னு பாருங்க, குறள் 1282ல தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறைய வரின்னு சொல்றார்.
ஆமா, அந்த பிரிவை விரும்பாத எப்பவும் சேர்ந்தே இருக்கணுங்கிற அந்த தீவிர ஆசையத்தானே குறிக்குது.
சரி.
அந்த காலத்துல பிரிவுங்கிறது இப்ப மாதிரி இல்லாம ஒரு பயணம் இல்ல போர் காரணமா ரொம்ப நீளமா நிச்சயமற்ற தன்மை கொண்டதா இருந்திருக்கலாம். அதனால கூடியிருக்கிறதோட அருமையும் திரும்ப சேர்வதற்கான அந்த விதும்பலும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்திருக்கும்.
ஓ, அப்போ அந்த காலத்து பிரிவோட நிச்சயமற்ற தன்மை இந்த விதும்பல் உணர்வை இன்னும் ஆழமாக்கி இருக்குன்னு சொல்றீங்க. இது இப்போ நாம பார்க்கிற விஷயத்துல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குதே. இப்போ நாம எப்போதும் இணைந்திருப்பதை கொண்டாடுங்கள், போ போ அப்படின்னு சோஷியல் மீடியால எல்லாம் பார்க்கறோம். இது ஒரு சந்தோஷமான பாசிட்டிவான கொண்டாட்டம் மாதிரி தெரியுது. ஆனா குறள் பேசுற அந்த விதும்பல், அந்த ஏக்கத்தோட ஆழம், சில சமயம் வலியோட கலந்த அந்த தவிப்பு, அது இந்த நவீன கொண்டாட்டத்துல முழுசா வெளிப்படுதா, இல்ல இது அதோட வேறொரு பரிமாணமா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. ரெண்டும் ஒண்ணுதான்னு சொல்லிட முடியாது.
குறள்ல சொல்ற அந்த விதும்பல் வந்து பிரிவோட கஷ்டத்தையும் சேர்றதுக்கான அந்த தீவிரமான ஏக்கத்தையும் சேர்த்து சொல்றது. அது ஒரு ஆழமான, சில சமயம் கொஞ்சம் வேதனை கலந்த உணர்வு.
சரி.
ஆனா இப்ப நாம சொல்ற togetherness கொண்டாடுறதுங்கிறது அந்த பிரிவோட வலி இல்லாதப்போ சேர்ந்திருக்கிற நிலைய ரசிக்கிறது, அத போற்றுறது. ஒரு வகையில பார்த்தா குறள் காட்டின அந்த ஏக்கத்தோட மறுபக்கம் இதுன்னு வேணா சொல்லலாம்.
ஓஹோ.
அந்த தீவிர ஏக்கத்தோட அனுபவத்துல இருந்து வந்த ஒரு நேர்மறையான உறுதிமொழி, ஒரு கொண்டாட்டம் இது. குறள் அந்த ஏக்கத்தோட காரணத்தையும் அதோட ஆழத்தையும் பேசுது. நாம வந்து அதோட தீர்வு, அதாவது இணைஞ்சிருக்கிற சந்தோஷத்தை இப்ப கொண்டாடுறோம்.
ஆக திருக்குறளோட இந்த புணர்ச்சி விதும்பல் அதிகாரம் மனித உறவோட ஒரு மிக அடிப்படையான ஏக்கத்தை, பிரிவை தாண்டி ஒன்னா சேர்றதுக்கான, இணைஞ்சே இருக்கிறதுக்கான ஒரு தீவிர உந்துதலை ரொம்ப அழகா படம் பிடிக்குது.
ஆமா.
இது வெறும் காதல் உறவுக்கு மட்டும் இல்லாம பொதுவா பிணைப்போட முக்கியத்துவத்தையே உணர்த்துது. இந்த பழங்கால பார்வை இன்னைக்கும் நம்ம உறவுகளோட முக்கியத்துவத்தை பத்தி யோசிக்க வைக்குது இல்லையா?
நிச்சயமா. இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது பாருங்க. அதாவது காதல், கணவன் மனைவி உறவு, இதையெல்லாம் தாண்டி இந்த ஆழமான விதும்பல், இந்த தீவிர ஏக்கம், இல்லனா ஒன்னா சேரணுங்கிற விருப்பம் நம்மளோட இன்றைய வாழ்க்கையில வேற எந்தெந்த வடிவங்கள்ல வெளிப்படுது? ஒரு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம குடும்பத்தோட சேரும்போதோ, இல்ல பல வருஷம் கழிச்சு ஒரு நெருங்கிய நண்பரை சந்திக்கும் போதோ, ஏன் ஒரு சமூகமா நாம ஒன்றுபடுற தருணங்கள்ல கூட இந்த உணர்வோட சாயல் இருக்குதா? இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல உண்மையான மனித தொடர்புக்காக, அந்த இணைப்பிற்காக நாம படுற ஒரு ஏக்கமும் இந்த விதும்பல் வகையில சேருமா? எந்த மாதிரியான ஒன்றிணைப்ப நாம உண்மையிலேயே தேடுறோம், கொண்டாடுறோம்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.